Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயம் நடக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான ராசி பலன்கள் தனித்துவமாக ஸ்பெஷலாக நமது ராசிக்கு மட்டுமே பார்க்க போகிறோம். அதனால கடைசி வரைக்கும் இந்த முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வர்றதுக்கு ஏற்பாடு செய்துபடி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நம்ம தனுசு ராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதி ராசிக்கு 5ஆம் இடத்துல வலுவாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் ராசியிலேயே சூரியனும் இன்று தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக அதிகமான பூரிப்பு கிடைக்கக்கூடிய மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெருமைப்படத்தக்க வகையில் உங்க குழந்தைகள் வந்து நீங்க நினைச்ச மாதிரி சில முக்கியமான விஷயங்களை செய்து உங்களை வந்து அதிகமான குஷிப்படுத்தக்கூடிய வகையில நிறைய வாய்ப்புகள் எனக்கு இருக்கு நண்பர்களே. உங்க பிள்ளைகளுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். பிள்ளைகள் வந்து படிக்கிற வயதில் இருக்காங்க அப்படின்னா உங்க கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை தருங்க. உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளும் நல்ல சிறப்பு பெற்று நல்ல மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதனால உங்களுக்கும் உங்களது குழந்தைகளுக்கும் இடையில இருக்கிற உறவு வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாறும். சிறந்த வகையில கல்வியில நல்ல முன்னேற்றத்தை மாணவர்கள் பெற முடியும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்க சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை நீங்க மறக்காம அந்த சுப நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய இழுபறியான வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க அசால்ட்டா செஞ்சு முடிக்க முடியும். அதனால பழைய பெண்டிங் ஒர்க்லாம் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக செய்து முடிங்க. எனவே மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாங்க. குழப்பங்களை தவிர்த்து விட்டு நல்ல அனுபவம் வாய்ந்த வேலைகளை கொஞ்சம் ஈடுபடுங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் எனக்கு அறிமுகமாகறதுனால உங்களுக்கு நிறைய புதுவிதமான நண்பர்களும் புதுவிதமான அனுபவங்களும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. இந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. ஏன்னா நல்ல செய்திகள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் வந்து அவசரப்படாமல் நிதானித்து பதற்றப்படாமல் நீங்க ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு நீங்க நிதானித்து செய்யறதா நல்லது. ஏன்னா ஒரு வேலையை செஞ்சுட்டு அதுல தவறு இருந்தால் அதன் மறுபடியும் நீங்க திருத்திக்கிறதுக்கு அந்த வேலையில புதிதாக செய்யறதை விட அதிகமான நேரம் ஆகிவிடும். அதனால ஒரு முறைக்கு பல முறை யோசித்து உங்க காரியங்களை வந்து சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக மாறிவிடும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய நண்பர்கள் மூலமாக இருக்கக்கூடிய நன்மைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது இருக்கிறது.
உங்களது வியாபார பணி அல்லது உங்களது உத்தியோக பணி நிமித்தமான செயல்பாடுகளில் விவேகம் கட்டாயமான ஒரு தேவைங்க, வேகம் தேவையில்லை. ஸோ வியாபாரமாக இருக்கட்டும், அலுவலக பணிகளாக இருக்கட்டும், இன்னைக்கு விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். வியாபாரத்தில் வியாபாரிகள் வந்து புதிதாக முதலீடுகள் வந்து நிறைய செய்யலாம். அந்த மாதிரி முதலீடுகள்லாம் உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நீங்கள் நிறைய முயற்சிகளை தாராளமாக இன்னைக்கு செய்வீங்க. அந்த அளவுக்கு நல்ல மனநிலையில தான் இருப்பீங்க. இந்த தினம் உங்களுக்கு அந்த முயற்சிகள் மூலமாக நல்ல வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சொந்த பந்தங்கள் ஆதரவு உங்களுக்கு நல்ல சூழல் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. குறிப்பாக உங்களது தாய் வழி, தாய் மாமன் வழியிலான ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அந்த சூழ்நிலை உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. ஆனால் நீங்கள் விவேகமாக செயல்பட்டால் போதுமானது. மற்றதெல்லாம் அந்த விஷயம் வெற்றிகரமெல்லாம் உங்களுக்கு வந்து தானாக வந்துவிடும் நண்பர்களே. மறைமுகமாக சில எதிர்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டங்கள், மன கஷ்டம் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து காரியங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா மிகப்பெரிய காரியங்களை கூட இப்பொழுது நீங்கள் சூப்பராக அசால்ட்டாக செய்து முடிக்க முடியும். நீடித்த நோய்கள் உங்கள் உடம்புல இருக்குன்னா அந்த நோய்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. நல்ல நிவாரணம் உங்கள் நோய்களிலிருந்து நீங்கள் பெற முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அருமையான ஒரு நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை எப்படின்னா, நீங்கள் பழைய கசப்பான நினைவுகள்லாம் இன்னைக்கு நீங்கள் மறந்துடணுங்க. உங்கள் காதலர் கூட இருக்கக்கூடிய கசப்பான நினைவுகளை நீங்கள் மன்னித்து மறந்துவிட்டு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அன்பை நீங்கள் செலுத்துங்க. உங்கள் காதலர்கிட்ட அதிகமான அன்பை நீங்கள் செலுத்தும் போது அது அபரிமிதமாக உங்களுக்கு திரும்பி வரும். ஸோ அன்பு தான் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆயுதம். அது உங்களுக்கு அதிகமாக கிடைச்சது அப்படின்னா நீங்கள் எல்லா வகையிலும் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேருங்க. எனவே அன்பை செலுத்துங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியும். அதற்கு நீங்கள் உங்களது காதலை செய்த தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்வது நல்லது நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பொருளாதாரத்தில் நீங்கள் பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் யாராவது உங்ககிட்ட கடன் கேட்குறாங்கன்னா நீங்கள் கொடுத்துடாதீங்க. உங்களுக்கு பணத்தில் கையில் இருப்பு போக மீதி பணம் எக்ஸ்ட்ரா இருந்தது வேணால் நீங்கள் தாராளமாக கடன் கொடுக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் அதனால் கொஞ்சம் அதில் ஆர்வம் செலுத்துங்க நண்பர்களே. அன்பை செலுத்துங்கள். இன்றைய தினம் கடன் கொடுக்கலவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் மிகச்சிறந்த ஒரு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியுங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் சக ஊழியர்கள் எல்லாருமே உங்கள் வேலைகளுடைய தரத்தை பார்த்து உங்களை பாராட்டுவாங்க. அதன் மூலமாக உத்தியோகத்தில் நல்ல ஒரு கெத்து கண்டிப்பாக கொடுங்க. உங்கள் வேலைகளை பார்த்து உங்களது முதலாளியும் உயரதிகாரிகளும் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நல்ல லாபத்தை வியாபாரிகள் என்ன ஈட்ட முடியுங்கிறதுனால பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு உங்கள் விருப்பப்படியே நடக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. திருமண மாணவர்கள் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக அனுபவிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே இருக்க இந்த உறவு வந்து ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒருவருக்குள் ஒருவர் வந்து உறைந்து நல்ல ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் உங்கள் வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகள் மூலமாக பெருமைமிக்க தருணங்கள் வந்து சேரும். பிள்ளைகளுடைய கல்வி சூப்பராக இருக்கிறதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி வெள்ளம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால நாள் முழுக்க ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். விவேகம் மட்டும் நீங்கள் மனசுல வச்சுட்டு நீங்கள் செயல்படணும். விவேகமான செயல்பாடுகள் மூலமாக அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ஸோ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இந்த தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால நோ பெண்டிங், எந்த ஒர்க்கும் பெண்டிங் இல்லைங்கிற ஒரு நிலைமை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நல்ல அனுபவங்கள் புதிய புதிய நபர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களது செயல்பாடுகளை கொஞ்சம் நிதானித்து விவேகமாக செயல்படுங்க. வேகம் தேவையில்லை, விவேகம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். தாய் மாமன் வழியில உங்களுக்கு உறவினர்கள் வழியில நல்ல ஆதரவான சூழல் அமைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு முதலீடுகள் நிறைய செய்வீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமாக காது நிற்கக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வந்து சேரும். நிறைய முயற்சிகள் செய்வீங்க. அந்த முயற்சிகள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குறைவே இருக்காதுங்க. அதிகமான முயற்சிகள் மூலமாகவும் நல்ல பெனிஃபிட் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.